எம்.கே. தியாகராஜ பாகவதர் ஒரு காலத்தில் தங்கத்தட்டில் உணவு அருந்தியவர். சில்க் உடைகளுக்கு சொந்தக்காரர். இசை என்னும் சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி. இப்படிப்பட்ட தியாகராஜ பாகவதர் ஆயுட்கால தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் அந்த காலத்தில் சினிமா உலகில் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். அன்றைய சினிமா உலகின் சுந்தர புருஷன் என்று வர்ணிக்கப்பட்டவர். அவரது கவர்ச்சியில் மயங்காத ரசிகைகளே இல்லை. அவரது காலடி மண்ணெடுத்து ஆராதித்த ரசிகர்களின் எண்ணிக்கை ஏராளம். அவரது முடி அழகில் லயித்த பலர் பூரித்தனர். அவரது தரிசனத்திற்காக ஏங்கி பல மணி நேரம் காத்திருந்தோர் பட்டியல் வெகு நீளமானது. பல படங்கள் அவரது இனிமையான பாட்டுக்களால் மகத்தான வெற்றியை பெற்றன. பட உலகில் அவர் தொட்டதெல்லாம் தங்கம் என்ற நிலை இருந்தது. அவர் ரயிலில் பயணம் செய்கிறார் என்றால் ரயில்வே ஸ்டேஷன்கள் திமிலோகப்படும். அந்த நடிகரின் ஒரு படம் தீபாவளியன்று ரிலீஸ் ஆனது. அவரது புகழ் ஆகாயத்தை தொடும் அளவிற்கு அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை கண்டது. எங்கு பார்த்தாலும் அவரை பற்றியே பேச்சு. அப்போதுதான் சற்றும் எதிர்பாராமல் அந்த அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துவிட்டது. ஒரு விபத்தில் முழங்காலில் பலமாக அடிபட்டு 15 நாட்கள் தீவிர சிகிச்சையில் இருந்தார். அப்போது அவருக்கு பழக்கமான ஒரு ஜோதிடர், உங்களுக்கு பயங்கரமான திருஷ்டிப்பட்டு இருக்கிறது, அத்துடன் கடுமையான தோஷமும் சூழ்ந்துள்ளது, ஜாக்கிரதையாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு போனார். திருஷ்டிக்கும் தோஷத்திற்கும் ஏதாவது பரிகாரம் செய்யலாமா என்று கேட்டார் அவரது சகோதரர். ஆனால் ஜோதிடர் அதற்கு பதிலேதும் கூறாமல் சென்று விட்டார். இந்த சம்பவம் நடந்த 2.25 மாதங்களுக்குள் ஒரு கொலை வழக்கில் கைதாகி வழக்கு நடந்து 2.25 ஆண்டுகள் சிறையில் இருந்தார். அதற்கு பிறகு விடுதலையாகி வெளியே வந்தாலும் அவரை சோதனைகள் வாட்டி வதைத்தன.
அவர் நடித்த தயாரித்த படங்கள் அனைத்தும் தோல்வியடைந்தன. வேதனை விரக்தியில் நோயுற்று கண் பார்வையும் மங்கி அவரது கடைசி படத்தில் அவர் பாடிய பாட்டுக்கு அவராலேயே வாயசைத்து நடிக்க முடியாத நிலை. மீண்டும் பழைய புகழை அடைய முடியாமல் கோடிக்கணக்கான ரசிகர்களை ஆறா துயரத்தில் ஆழ்த்திவிட்டு 49வது வயதிலேயே இறந்து போனார் அந்த நடிகர். மறைந்த அந்த மாபெரும் இசை மேதை, அற்புத பாடகர், அந்த காலத்து சூப்பர் ஸ்டார் என்று போற்றி புகழப்பட்ட ஏழிசை மன்னர் எம்.கே. தியாகராஜ பாகவதர். திருச்சி பாலக்கரையில் கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரிக்கு மகனாக பிறந்த தியாகராஜனுக்கு சிறு வயது முதலாகவே இசை, நாடகம், சினிமா ஆகியவற்றின் மீது அலாதி மோகம், அடங்காத தாகம். எஃப்.ஜி. நடேசையர் மூலம் நாடகத்திலும் பொன்னுவ ஐயங்காரிடம் இசை பயிற்சியும் பயின்று 15வது வயதில் எஸ்.பி. சுப்புலட்சுமியுடன் ஜோடி சேர்ந்து நாடக மேடைகளில் பாடினார். நடித்த முதல் நாடகம் பவளக்கொடி. அதே கதையை கே. சுப்பிரமணியம் படமாக்கினார். ஆண்டு 1934. பவளக்கொடியில் இணைந்த எம்.கே. தியாகராஜ பாகவதர், பாபநாசம் சிவன் தொடர்ந்து வெற்றி மேல் வெற்றிகளை குவித்து புகழ்கொடியை நாட்டினர். இசை ஜி. ராமநாதன். அடுத்து நவீன சாரங்கதாரா. மூன்றாவது படம் சத்தியசீலன். இதில் பாகவதர் பாடிய சிவபெருமான் கிருபை வேண்டும் பாட்டு நாடெங்கும் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகியது. 1937இல் பாகவதர் நடித்த சிந்தாமணி அமோக வெற்றி பெற்றது. இதனால் சிந்தாமணி திரைப்படம் ஓடிய மதுரை ராயல் டாக்கீஸின் பெயரே சிந்தாமணி தியேட்டர் என மாறியது. ராதே உனக்கு கோபம் ஆகாதடி, மாய பிரபஞ்சத்தில் ஆனந்தம் வேறில்லை, ஞானக்கண் ஒன்று இருந்திடும் போதினிலே ஆகிய பாடல்கள் இன்றும் செவிகளுக்கு கானாமிர்தமாக இருக்கிறது. தொடர்ந்து பாகவதர் நடித்து பாடிய அம்பிகாபதி, திருநீலகண்டர், அசோக் குமார் மூன்றும் பாகவதரின் தேன் இசையை திக்கெட்டும் சுமந்து சென்றன.
தமிழ் திரை இசை வரலாற்றில் பொன் ஏடு படைத்த படம் ஹரிதாஸ். சென்னை பிராட்வே தியேட்டரில் 3 தீபாவளிகளை கடந்து ஓடிய கோலாகலமான வெற்றி திரைப்படம். மன்மத லீலையை வென்றார் உண்டோ இந்த பாடலை பாகவதர் பாட டி.ஆர். ராஜகுமாரி ஆடினார். அன்னையும் தந்தையும் தானே கிருஷ்ணா முகுந்தா முராரே ஆகிய பாட்டுக்கள் சாகா வரம் பெற்றவையாகும். ஆனால் 1944இல் பாகவரது வாழ்க்கையில் விதி விளையாடத் தொடங்கியது. இந்து நேசன் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் 1945ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி தியாகராஜ பாகவதரும் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து இருவருக்கும் ஆயுட்கால கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். தங்க தட்டில் உணவு அருந்தியவர், சில்க் உடைகளுக்கு சொந்தக்காரர், இசை என்னும் சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக திகழ்ந்தவர். அந்தர் ஜவ்வாது சென்ட் மணக்கும் பட்டான மேனி. இப்படிப்பட்ட பாகவதற்கு இத்தகைய பரிதாப நிலை. இவரும் தண்டனையை எதிர்த்து அப்பீல் செய்தார். 2 ஆண்டுகள் 2 மாதங்கள் 13 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு அப்பீலில் பாகவதரும் என்.எஸ். கிருஷ்ணனும் விடுதலை செய்யப்பட்டனர். விடுதலையானதும் பாகவதரை மீண்டும் நடிக்க வைக்க பல தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் முயன்றனர். ஆனால் விதி அவரை தொடர்ந்து வஞ்சித்தது. சொந்த படம் எடுக்க தீர்மானித்தார். நரேந்திரா பிக்சர்ஸ் எனும் சொந்த கம்பெனி தொடங்கி ராஜமுக்தி என்ற திரைப்படத்தை அவரே தயாரித்தார். அதன் திரைக்கதை வசனத்தை புதுமைப்பித்தன் எழுத, பானுமதி கதாநாயகியாக நடிக்க ராஜா சந்திரசேகர் டைரக்ட் செய்தார். சி.ஆர். சுப்புராமன் இசையமைத்தார். ராஜமுக்தியில் எம்.ஜி.ஆர். மகேந்திரவர்மன் என்ற சிறு வேடத்தில் நடித்தார். அப்போது அவரது பெயர் எம்.ஜி. ராமச்சந்தர். 1948இல் வெளியான ராஜமுக்தி தோல்வியையே தழுவியது. பாகவதரின் அடுத்த படம் அமரகவி. Bhagavathar, T. R. Rajakumari, N. S. Krishnan, T. A. Madhuram, Lalitha, Padmini ஆகியோர் நடித்தனர். ராஜாராணி கதை. இந்த படமும் தோல்வியை தழுவியது.
அமரகவிக்கு பிறகு பாகவதர் நடித்து வெளிவந்த படம் ஷியாமளா எஸ். வரலட்சுமி கதாநாயகி 1952ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படமும் படுதோல்வியை அடைந்தது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு 1957இல் பாகவதரின் புது வாழ்வு திரைப்படம் வெளியானது. இதன் மூலம் தனது வாழ்க்கையில் புது வாழ்வு தொடங்கும் என எதிர்பார்த்த பாகவதருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இந்த திரைப்படமும் மிகப்பெரிய தோல்வியையே சந்தித்தது. இந்த படத்தில் பாகவதர் செய்த பெரிய தவறு அவரே படத்தை இயக்கியது ஆகும். பாகவதர், மாதுரி தேவி, லலிதா, டி. எஸ். பாலையா ஆகியோர் நடித்திருந்தனர். பாகவதருக்கு இந்த திரைப்படம் புது வாழ்வை தராமல் மாறாக பெரிய வீழ்ச்சியையே விளைவித்தது. 1959 நவம்பர் 1ஆம் தேதி பாகவதர் மறைந்தார். கோடான கோடி மக்களை தனது தேன் இசையால் மகிழ்வித்த பாகவதரை காலதேவன் பறித்து கொண்டான். அவரது மறைவுக்கு பிறகு வெளியான அவரது கடைசி படம் சிவகாமியும் படுதோல்வி அடைந்தது. அதன் படப்பிடிப்பிற்கு போது அவருக்கு கண் பார்வையும் மங்கிவிட்டது. அவரது கடைசி காலத்தில் சுத்தமாக கண் பார்வை போய் சிவகாமி படப்பிடிப்பில் அவரது பாட்டுக்கு கூட அவரால் சரியாக வாயசைக்க முடியாமல் தவித்தார். பாகவதர் மறைந்துவிட்டார். ஆனால் இன்று வரை எவரும் அவரது இடத்தை பிடிக்க முடியவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.